ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதி குணானம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாம மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्மருக்ம வியமோகதாஸ்ராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதாய வதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நிமேன மதத்மயானாம் ஆத்யஸ்ய நகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கரிலும் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமனதிப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுசரமமர் வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ்வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலக்கமலம் சூடினோம் முன்னால் வெளியேறத்தான் என்றுரைத்தோம் கிழமை சேரும் வழியிருத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து தெளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் செவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் திரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சுந்தரம் தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாம் ஒவ்வொரு திவ்ய தேசங்களாக அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் இருபத்தி நான்காவது திவ்ய தேசமாக சோழ நாட்டு திருப்பதிகளிலே இருபத்தி நான்காவது திவ்ய தேசமாக திருக்காழிச்சீராம விண்ணகரம்.
பேர் சீர்காழி தாடாளன் கோயில்னு பேர். திரு திருக்காழிச்சீராம விண்ணகரம். பெருமாளுடைய திருநாமம் தாடாளன் திருவிக்கிரமூர்த்தி. நின்ற திருக்கோலம், திறக்கே திருமுகமண்டலம். தாயார் மட்ட விழுங்குழலி லோகநாயகி. விமானம் புஷ்கலாவர்த்தக விமானம். தீர்த்தம் சக்கர தீர்த்தம், சங்க புஷ்கரணி. பிரத்யக்ஷம் அஷ்டகோண மகரிஷிக்கு பிரத்யஷ்டமான பெருமாள். திருமங்கை ஆழ்வார் பத்து பாசனங்களால் மங்க மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இந்த திருக்கோயிலுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. திருமங்கை ஆழ்வார் ஞானசம்பந்தரை வாதில் வென்று நாலுகவி பெருமாள் என்ற விருதை பெற்ற இடம். அதற்கு அடையாளமாக தன்னுடைய வேலை அவருக்கு கொடுத்து அந்த வேலைத்தான் திருவாழி நகரிலே திருமங்கை ஆழ்வார் அந்த வாளை தாங்கித்தான் இருப்பார். சந்திரா வைக்காத இருப்பார். பெருமாள் வந்து திருவிக்கிரமாக காட்சி தருவார். ரோமச முனிவர் தவம் இருந்து பெருமாளின் திருவிக்கிரமதாரத்தை காட்சி கண்ட தலம் இது. மூலவர் இடது காலை தலைக்கு மேல் தூக்கியபடி வலது கை தானம் பெறும் நோக்கத்திலும் இடது கையினால் அடுத்த திருவடியை எங்கே வைப்பது என்று கேட்க காட்சியோடு காட்சி தருகிறார். உற்சவர் தாடாளன். வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமே உற்சவர் காட்சி தருவார். இதே சீர்காழியில் தான் திருஞான சம்பந்தர் அவதார ஸ்தலமும் அதுதான். திருமங்கை ஆழ்வார் பத்து பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். ஒரு குரல் ஒரு குரலாய் இருநிலம் வடிவன் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகையனா மாவலியை சிறையில் வைத்த தாடாளன் தாளனை வீர் தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவையாளும் இசைகள் ஏழும் தெருவில் மழிவிழா வளமும் சிறக்கும் காழிச்சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. நான்முகன் நான்மிகை தருக்கை இருக்கு வாய்மை நலமிகு சீர் உரோமசனால் கவிற்றி நக்கன் ஊன்முகமார் தலையோட்டுன் ஒளிந்த எந்தை ஒளிமலர்ந்தே வடியனை வீர் ஒளிசேட சூன்முகமார் வளையா வளையளவாய் உகந்த முகத் உகந்த முத் முத்தை தொல்குருகுலே எனச்சூழ் தியங்கள் எங்கும் தேன்முகமார் கமலவயல் செயல் செயல்வாய் காழி சீராம விண்ணகரே சேர்வின் நீரே. வன் வையணைந்த நுதிக்கோட்டு வராகம் ஒன்றாய் மண்ணெல்லாம் இடந்தெடுத்து மதங்கள் செய்து நெய்யணைந்த திகிரியினால் வானந்திந்தோள் நேர்ந்தவன்தான் அணைகிற்பீர் நெய்தனோடு மையணைந்த குவளைகள்தம் கனல்கள் என்றும் மலர்க்குமுதம் வாய் என்றும் கடைசி மார்கள் செய்யணைந்து நனைகளையா சேரும் காழி சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. பஞ்சியல் மெல் அடிப்பின்னை திறந்து முன் திறத்து முன்னால் பாய்விடைகள் ஏழா ஏழடத்து பொன்னால் பைம்பொன் நெஞ்சிடந்து குருதியுக உகிர்வில் ஆண்ட நின்மல நின்மலந்தான் அணையகிற்பீர். நீலமாலை தஞ்சுடைய இளம் இருள் தழைப்பத்தாளம் ஆங்கே தன் தன் மதியின் நிறாக்காட்ட பவழத்தன்னாய் செஞ்சுடர் வெயில் விரிக்கும் அழகார்காழி சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. தெவ்வாய மரமன்னா குருதி கொண்டு திருக்குளத்தில் இறந்தோர்க்கு திருத்தி செய்து வெவ்வாய மாகீண்டு வேழமட்ட விண்ணகர்கோன் தாளனை வீர் விகிர்த்த மாதர் அவ்வாய வால்நெடுங்கண் கோளை காட்ட அரவிந்தம் முகங்காட்ட அருகே ஆம்பல் செவ்வாயின் திரள்காட்டு வயல் சூழ்காழி சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. பைங்கண் விரல் செம்மகத் செம்முகத்து வாலிமாளர் படர்வனத்து கமுந்தனொடும் படையார் தின்கை வெங்கண் விரால் விராதனுக்கு தன் உகவிற்குழைத்த விண்ணவர்கோன் தாளனிவீர் வெற்பு பூளும் துங்கமுத மாளிகை மேல் ஆயங்கூறும் துடியிடையார் முகக்கமலச் சோதிதன்னால் திங்கள் முகம் மணிபடைக்கும் அழகார்காழி சீராம விண்ணகரை சேருமே நீரே. பொருவில் வளம் புரியா கண் முடிகள் பத்தும் புற்றுமறிந்தனப்போல் புவி புவிமேல் சிந்த செருவில் வலம்புரி சிலக்கை மலைத்தோள் வேந்தன் திருவடி சேர்ந்துயிர்ப்பீர் திரைநீர் கல்கி மருவி வலம் புரிந்த கதை கழியோடாடி வயல்கண்ணி மழைதரு நீர் தவழங்கா தவ தவழ்கால் நமின்னி தெருவில் வலம் புரிதாளம் ஈழம் காணும் சீராம விண்ணகரை சேர்மின் நீரே.
பட்டறவே ரகலம் பவழஞ்செவ்வாய் பனை நெடுந்தோள் பிணை நெடுங்கண் பாலாம் இன்சொல் மட்டவிழும் குழல் குழலிக்கா வானோர்காலில் மரங்கொணர்ந்தான் அடியினைவீர் அணிகள் தாவ நெட் நெட்டிலைய கருங் கருங்கமுகின் செங்காய் வீழ நீள்பளவின் தாழ்வின் நிலையில் நெருங்கச் சீரார் திட்டப்பழம் சிதைந்து மது சொரியும் காழி சீராம மன்னகரே விண்ணகரே சேர்மின் நீரே. பிறைதங்கு சடையானை வளத்தே வைத்து பிரமனை தன் உந்தியிலே தோற்றுவித்து கரைதங்கு வேல்தடங்கன் திருமை திருவை மார்பில் கலந்தவன் தான் துணை நிற்பீர் கழுநீர் கூடி துறைதங்கு கமலத் துயின்ற கைதை தோடரும் பொதி போதி பொதிசோற்று கண்ணன் நன்னி சிறைவண்டு கனிபாடும் வயல் சூழ்காழி சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. செங்கமலத்தயன் அணைய மறையோர் காழி சீராம விண்ணகர் என் செங்கன்மாலை அங்கமலத் தடவை தடவயல் சூ ஆலிநாடன் அருள்மாறி அரட்டமுக்கி அடையார் சீமியம் கொங்குமலர் குலர் குழலியர்வேல் மங்கை வேந்தன் கொற்றவேல் பரகாலன் கலியன் சொன்ன சங்கமுதத் தமிழ் மாலை பத்தும் வல்லார் தடங்கடல் சூழ் உலகுக்கு தலைவர்தாமே. இவ்வாறு சீர்காழி திருவிக்கிரமனாகிய தாளாளனை பத்து பாசுரங்களால் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் என்ப செய்திருக்கார் என்பதை கூறி இதை செய்ய ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய, ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவாணி இதாராய் பறையலோரம்பாவாய். அற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்தை செல்வத் திருமாலார் எங்கும் திருவுருள் பெற்று என்புரோரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.